நம்ம சேனலை பார்க்கணுமிருக்கும் மரணவர்களே, சிவாஜி சார் முன்னர் காலகட்டங்களில் மிகப்பெரிய நடிகராக இருந்ததுனால சிவாஜி சார் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இதனாலேயே பல நடிகர்களுக்கும் சரி, பல இயக்குனருக்கும் சரி, பல விஷயங்களை வந்து சிவாஜி சார் சொல்லி கொடுத்துருக்காரு. சொல்லிக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை பண்ணால் இப்படி நடக்கும், இந்த ஒரு விஷயத்தை பண்ணால் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பல பேரை எச்சரிக்கையும் செஞ்சிருக்காரு. அப்படி ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சிவாஜி சார் ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து எச்சரிச்சாரு. ஆனால் அவர் அதை கேட்காம பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர் தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா ஒரு இயக்குனருமே சிவாஜி சாருடைய பேச்சை கேட்காம ஒரு விஷயத்தை பண்ணி இறுதியில நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதுக்கும் சிவாஜி சாருக்குமே ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் வந்து இருக்கு. ஸோ அதனால எந்த இயக்குனர் அது, எதுக்காக சிவாஜி சாருடைய பேச்சை வந்து அவர் வந்து கேட்காம போனாரு, எப்படி நஷ்டம் அடைஞ்சது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சிவாஜியோட நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் தெய்வப்பிறவி. இந்த படத்தில் சிவாஜி சார் கூட இணைந்து பத்மினி, எஸ் எஸ் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி பல நட்சத்திரங்களும் நடிச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு படத்தை பற்றி சொல்ல போனால் இந்த படம் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மிங் படம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சிவாஜியோட நடிப்பாக இருக்கட்டும், பத்மினி அவர்களோட நடிப்பாக இருக்கட்டும், அண்ட் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களோட நடிப்பாக இருக்கட்டும், இவங்க மூன்று பேர்த்துடைய நடிப்பை நல்லா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த படமாக வந்து இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த படத்தில் வந்து ஒரு சீன் வரும். அதாவது சிவாஜி சாரும் எஸ் எஸ் ராஜேந்திரனும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பத்மினி அவர்கள் வந்து ஒரு கொடையால் எஸ் எஸ் ராஜேந்திரனை அடிப்பாங்க. ஸோ இந்த ஒரு சீன் வந்து ரொம்பவே சிறந்த ஒரு சீனே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சீனே போதும் இந்த ஒரு படம் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மிங் படம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. இப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு செய்தியை வந்து ஏவிஎம் சரவணன் சிவாஜி சார்ட்ட போய் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தெய்வப்பிறவி திரைப்படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே சிவாஜி சார் சொல்லியிருக்காரு, இந்த ஒரு படம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு படம். இந்த படத்தில் வந்து நானாக இருக்கட்டும், பத்மினியாக இருக்கட்டும், எஸ் எஸ் ராஜேந்திரனா இருக்கட்டும், நாங்கள் மூன்று பேருமே போட்டி போட்டு நடித்ததுனால தான் இந்த படம் வந்து ஒரு சிறந்த படமாக வந்து இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து நீங்கள் ஹிந்தியில் ரீமேக் பண்ணும்போது அதுக்கேற்ற ஆட்கள் வந்து கண்டிப்பாக வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து படம் வந்து தோல்வி ஆயிரும் அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் வந்து எச்சரிச்சிருக்காரு. ஆனாலும் இவர் வந்து அதை கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் இயக்குனர் கிருஷ்ணன் மஞ்சுவுக்கு இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனேயே ரொம்ப வந்து கோபமாயிருச்சு. அதாவது இந்த தெய்வப்பிறவி படத்தை தமிழில் இயக்குனதும் அவர் தான், இந்த படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணும்போது அப்போ டைரக்ஷன் பண்ணுறதும் இந்த கிருஷ்ணன் மஞ்சு தான். ஸோ சிவாஜி சார் இப்படி ஒரு வார்னிங் கொடுக்கும்போது இதை வந்து அவர் வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையை எடுத்துக்கொள்ளாமல் கொஞ்சம் கோவப்பட்டிருக்காரு. கோவப்பட்டுட்டு இந்த படத்தை நான் எடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் மஞ்சுவும் நினச்சிட்டாரு, அதை மாதிரி ஏவிஎம் சரவணனும் நினச்சிட்டாரு. ஸோ அப்படி ஹிந்தியில் ரீமேக் பண்ணுறாங்க. படம் நினைச்ச அளவுக்கு தமிழில் வெற்றி பெற்ற அளவுக்கு வந்து ஹிந்தியில் வெற்றி பெறலை, மிகப்பெரிய தோல்வியாக வந்து ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து யோசிச்சு பார்க்கணும். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி சிவாஜி சார் ஒரு விஷயம் சொல்கிறார் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆயிரம் அர்த்தம் வந்து இருக்கும்.
இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து அவங்க வந்து கேட்டிருக்கணும். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த ஒரு படம் வந்து ஒரு பெஸ்ட்டு பெர்ஃபார்மிங் படம். ஓகேவா? இப்படிப்பட்ட ஒரு படத்தை ரீமேக் பண்ணும்போது அதுக்கு ஏற்ற ஒரு ஆட்கள் வேணும். அதுக்கு ஏற்ற மாதிரி படம் இருந்தால் மட்டும்தான் அங்கேயுமே வந்து ஹிட் அடிக்கும். ஓவராலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சிவாஜியோடைய பேச்சை கேட்டிருந்தா இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்காது அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல வரேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தெய்வப்பிறவி திரைப்படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.